பழைய பாம்பன் ரயில்வே பாலத்துக்கு மாற்றாக கட்டப்பட்ட புதிய பாலம் தரம் குறைவாக உள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. மண்டபம் மற்றும் பாம்பன் பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
பதினான்கு மண்டபம் மற்றும் பாம்பன் பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் கட்டப்பட்ட தூக்கு பாலம் பழுதடைந்ததால் அதற்கு மாற்றாக ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி ஒரு தூண்களுடன் புதிய தூக்கு பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதன் வழியாக கப்பல் கடந்து செல்ல ஏதுவாக இருபத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளத்தில் ஹைட்ராலிக் லிப்டுடன் இயங்கும் செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து நவம்பர் பதிமூன்று, பதினான்காம் தேதிகளில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி பாலத்தை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் பாலம் கட்டுவதற்கான திட்டமிடும் பணியில் இருந்தே பெரும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டதாக தனது அறிக்கையில் சௌத்ரி தெரிவித்திருக்கிறார். ஆர்டிஎஸ்ஓ எனப்படும் ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு அமைப்பின் தரத்துக்கு ஏற்ப செங்குத்தாக உயரும் எழுபத்தி ஏழு மீட்டர் நீள தண்டவாளம் அமைக்கப்படாததை சுட்டிக்காட்டியுள்ள சௌத்ரி, தூக்குப்பாலம் அமைப்பதற்கான வடிவமைப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு விவரங்கள் ஆர்டிஎஸ்ஓவிடம்.